என்ன செய்யும், ஏடிஎம் கிட்ட இருக்கிற யாராச்சும் இங்கே இழுக்க முடியுமா, வேற கட்சியில இருக்கக்கூடிய யாராச்சும் கொஞ்சம் இழுக்க முடியுமா அப்படி யோசிச்சு பார்த்து காய் நகர்த்திருப்பாங்க, ஏதாச்சும் கவனிச்சிருப்பாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு anvarraja அவர்கள் அதிமுக விட்டு திமுக பக்கம் போயிருக்கலாம் ஒழிய, அதிமுக வந்துட்டு அமைப்பு ரீதியில இன்னும் பலமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்பதை திமுக உள்ளிட்ட எல்லா கட்சியிலுமே எல்லா கட்சியுமே ஏத்துப்பாங்க. இன்றைய சூழ்நிலையில அதிமுக ஒரு பவர்ஃபுல் எதிர்கட்சி, அதுல சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட அதிமுகவும் தமிழக பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியிலேயே இன்னைக்கு mkstalin தலைமையிலான திமுக ஆட்சி இருக்குல்ல, இதை விட ஒரு மோசமான ஆட்சி நடந்ததே இல்லை. ஏங்க 24 மணி நேரத்துல 10 கொலைகள் நடந்திருக்குங்க தமிழகத்துல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, மக்கள் படாத பாடுபடுறாங்க. இவங்கெல்லாம் பெண் உரிமை பெண் உரிமைன்னு பேசுவாங்க. ஆனா mkstalin கல்யாணம் பண்ண புதுசுல அவரோட ஒய்ஃபு அம்மையார் துர்கா ஸ்டாலினை கன்னத்திலே அரைஞ்சிருக்காராம். யாரோ சொல்லல, அந்த புத்தகத்தை எழுதுனன்னு சொல்றாங்களே durgastalin, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை mkstalin தலைமையிலான திமுக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. இதை வீழ்த்தியே ஆகணும், அப்பதான் தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த ஒற்றை புள்ளியில இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
சார், இப்போ சமீபத்தில் அதிமுகல இருந்து அன்வர் ராஜா அவர்கள் வந்து திமுகவில் போயிட்டு ஐக்கியமாயிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, பாஜக வந்துட்டு அதிமுக இரண்டாக பிளக்க பார்க்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
anvarraja அதிமுக இருந்தாரா?
அதிமுக தான் சார்.
அதிமுக அப்படி ஒரு ஆள் இருந்ததே எனக்கு இப்பதான் தெரியுதுங்க. பெருசா தெரியாது அவரை பத்தி. அவரெல்லாம் ஒன்றும் பெருசா மக்கள் மத்தியில செல்வாக்கு கொண்ட ஒரு அரசியல் ஆளுமை கிடையாது. ஏதோ அந்த கட்சியில சேர்ந்து ஏடிஎம்கேங்கிற பேரை வச்சு ஏதோ ஒரு எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் இப்படி வந்த ஆட்கள் அவங்கெல்லாம். இந்த கொள்கை பிடிப்புங்கிறதே நிறைய பேருக்கு இன்னைக்கு இல்லாமல் போகுது. கொள்கை முரணாக இருந்து ஒரு விஷயத்துல அதுக்காக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல, சும்மா அவங்களோட பர்சனல் விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி கட்சி மாறுறதுங்கிறது ஒரு சரியான செய்கையே எனக்கு தோணலை. இந்த மாதிரி பர்சனல் விஷயத்துக்காக மாறுறவங்க கூட என்ன செஞ்சுறாங்கன்னா, சம்மந்தமே இல்லாமல் பாஜக மேலே பழி போட்டுட்டு மாறுறாங்க. எங்களுக்கு என்னன்னா, ஏன்டா போகிறோம் எங்கேயே போகடா, ஏன்டா தேவையில்லாமல் அதுக்கு பாஜகவை சீட்டுறீங்க, எதுக்கு எடுத்தாலும் பாஜக பாஜக தமிழ்நாட்டில். ஒரு வகையில் எங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, பாஜக பாஜகன்னு மக்கள் திரும்புகிற இடம்லாம் அவங்க காதில் விழுற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியை பற்றியே இவ்வளோ சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி, அந்த கட்சியை பற்றி அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தான் பார்த்து தெரிஞ்சுப்போமே அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்து நிறைய பேர் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எங்களை போன்ற தொண்டர்கள்லாம் பேசுகிறத கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்கிட்ட கூட சில பேர் சொல்லியிருக்காங்க, உங்களை அந்த யூடியூப் சேனலை பார்த்தேன், இந்த யூடியூப் சேனலை பார்த்தேன், உங்கள் கொள்கைகளை பற்றி நீங்கள் இப்படிலாம் எடுத்து சொல்லியிருக்கீங்க, நான் கூட வேற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி, எப்படி நீங்கள் இந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பேசுகிறத பற்றிலாம் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னு கேட்கும் பொழுது, சார் நிறைய பேர் பிஜேபி பிஜேபின்னே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதுக்காக தான் பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னாங்க. அந்த வகையில் anvarraja போன்ற ஆசாமிகள் ஏதோ ஒரு பர்சனல் ரீசனுக்காக ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போகும்போது பாஜக மேலே பழி போட்டுட்டு போகிறதால எங்களுக்கு ஏதோ எந்த தீமையிலும் சிறு நன்மை உண்டுங்கிற மாதிரி கொஞ்சம் நன்மை இருக்கத்தான் செய்யுது. இவருக்கு அதிமுக பாஜக கூட்டணி தான் பிரச்சனை அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு 1998லயே பிஜேபி கூட வந்துட்டு கூட்டணி வச்சாங்கல்ல, கூட்டணி வச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்கல்ல. அப்போ வாஜ்பாய் வந்துட்டு இந்தியாவோட பிரதமராக பதவியேற்று இருந்தாங்கல்ல. அப்போ இவர் உடனே நான் பிஜேபி கூட கூட்டணி வச்சது தப்பு, நான் அதிமுக விட்டு விலகி போறேன், பிஜேபி வந்துட்டு அதிமுக வந்துட்டு பிளக்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. போகல. அப்ப ஏன் போகல? ஏன்னா இவருக்கு தெரியும் பிஜேபி என்பது எந்த ஒரு கட்சியையும் உடைக்காது. பாரதிய ஜனதா கட்சி ஆகச்சிறந்த ஜனநாயக கட்சி. எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்காரு, பாரதிய ஜனதா கட்சி யாருக்கும் தொந்தரவு பண்ண மாட்டோம், எங்களை யாராச்சும் தொந்தரவு பண்ணால் நாங்கள் விடவும் மாட்டோம், நாங்கள் யாரையும் ஏமாற்றவும் மாட்டோம், நாங்கள் ஏமாளியாகவும் இருக்க மாட்டோம். அதுதான் எங்களோட ஸ்டாண்ட். அப்படி தானே இருக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனுமே அப்படி தான் இருக்கணும். நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், என்னையும் யாரும் ஏமாற்றக்கூடாது, அதுக்கு நான் முட்டாளாக இருந்துட மாட்டேன் அப்படி. ஸோ பாரதிய ஜனதா கட்சி என்பது கொள்கை அளவிலேயே பார்த்தோம்னா எந்த கட்சியும் ரெண்டாக உடைக்கிற கட்சி கிடையாது. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு, என்னைக்கும் அப்படிதான் இருக்கும். அதனால தான் அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே பிஜேபி கூட கூட்டணி வச்சப்ப இதே anvarraja ஏடிஎம்கேல இருந்தார். அன்னைக்கு ஏன் இருந்தார் அப்படின்னா, அன்னைக்கு பர்சனலாக அவருக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அது அம்மா போன்ற ஒரு ஆளுமை இருக்கும் பொழுது அதை வச்சு தான் வந்துட்டு அரசியலை நம்ம முன்னேற முடியும், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், மந்திரி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், சுயநல எண்ணம். இன்னைக்கு அவருக்கு பர்சனலாக ஏதோ பிரச்சனை வந்திருக்குது. இல்லைன்னா அவங்களுக்கு யாராச்சும் ப்ரெஷர் கொடுத்துருக்கலாம், அவங்கள ஃபோர்ஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் வந்துட்டு இதில் இருக்க வேண்டாம், டிஎம்கேக்கு வாங்க. டிஎம்கே என்ன செய்யும், நம்ம இந்த ஆட்சியில் வந்துட்டு கண்டிப்பாக மோசமாக பல்வேறு விஷயங்கள் செஞ்சுட்டோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள், தமிழக மக்கள் நமக்கு எதிராக வாக்களிக்க போகிறாங்க, கண்டிப்பாக நம்ம ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். சரி, எப்படியாச்சும் அட்லீஸ்ட் ஒரு சில தொகுதிகளிலாவது நம்ம டெபாசிட்டை வாங்கணுங்கிறதுக்காக என்ன செய்யும், ஏடிஎம் கிட்ட இருக்கிற யாராச்சும் இங்கே இழுக்க முடியுமா, வேற கட்சியில் இருக்கக்கூடிய யாராச்சும் கொஞ்சம் இழுக்க முடியுமா அப்படி யோசிச்சு பார்த்து காய் நகர்த்திருப்பாங்க, ஏதாச்சும் கவனிச்சிருப்பாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு anvarraja அவர்கள் அதிமுக விட்டு திமுக பக்கம் போயிருக்கலாம் ஒழிய, அப்படி போகும்போது உண்மையை சொல்லிட்டு போக முடியாதுல்ல. எனக்கு வந்துட்டு டிஎம்கேல இத்தனை கோடி ரூபா பணம் கொடுத்தாங்க, நான் ஏடிஎம்கேல வந்துட்டு எனக்கு மறுபடியும் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்களோ எம்பி சீட்டு கொடுப்பாங்களோ தெரியாது, ஏன்னா என்னால் அந்த கட்சிக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நான் வந்துட்டு அங்கே போறேன் அப்படி சொல்லிட்டு போக முடியாது. அதுக்கு என்ன செய்யறது, எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி பூச்சாண்டி காமிப்போம்ல, அந்த பிஜேபி மேல ஒரு பழியை போட்டுட்டு போகலாம் சொல்லி போயிருக்கார வழிய, உண்மையாகவே பிஜேபியோட நிலைப்பாடு என்பது எந்த கட்சிக்கும் எதிரானது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி சொல் சுத்தம் கொண்ட கட்சி. பாரதிய ஜனதா கட்சி ஒரு வார்த்தை கொடுத்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே கடைபிடிப்போம். அப்படித்தான் அகில இந்திய அளவில் நாங்கள் கடைபிடிச்சிருக்கிறோம், தமிழகத்திலையும் கடைபிடிச்சு வரோம். anvarraja சொல்றதுங்கிறது ஜம்மு காலத்துல வடிகட்டின போய்.
ஸோ ஒற்றை கருத்துடைய கட்சியினர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு ஒரு அழைப்பு விடுத்திருக்காரு. யாருன்னா தவெகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கூட்டணி வந்துட்டு பலமா இல்லை, தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கு, அதனால வந்துட்டு இப்படி ஒரு அழைப்பு விடுறதை பார்க்கலாமா, இல்லை எப்படி சார் இதை பார்க்கறது?
கூட்டணி ஏற்கனவே நல்ல பலமா இருக்குங்க. நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அதிமுக பாஜக இந்த ரெண்டு கட்சி மட்டும் இருந்தாவே போதும், திமுக உள்ளிட்ட எந்த கட்சியையும் எந்த கூட்டணியையும் எதிர்த்து தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். இதை வந்துட்டு நான் ஏதோ ஒரு கற்பனையில சொல்லலை. இப்ப 2024 சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலில் நீங்க பாஜக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, இந்த ரெண்டு வாக்குகளையும் நீங்க ஒன்று சேர்த்து பார்த்தாவே டேட்டாவை உங்களால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாபெரும் வளர்ச்சியடைந்த கட்சியாக வளர்ந்திருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா தலைவர் அண்ணாமலை அவர்கள் காலகட்டத்துல 8 கால் பாய்ச்சல்ல பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு வளர்ந்திருக்குங்கிறத தமிழகத்துல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மட்டுமில்ல, நிர்வாகிகள் மட்டுமல்ல, மாற்று கட்சிகளை சார்ந்த தொண்டர்கள் மட்டுமில்ல, பொதுமக்களே இதை ஏத்துக்கிறாங்க. இந்த அரசியலை அப்சர்வ் பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் இருக்கிறாங்களே, அவங்களே ஏத்துக்கிறாங்க. கட்சி அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதனால தான் பார்த்தோம்னா இந்த 2024 MP எலெக்ஷன்ல பிஜேபிக்கு மட்டுமே தமிழகத்துல 50 லட்சம் வாக்குகள் கிடைச்சிருக்குங்க. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 80 லட்சம் வாக்குகள் கிடைச்சிருக்கு. பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு 80 லட்சம். இது எந்த அளவுக்கு பெருசுன்னு நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சீமான் கட்சி இருக்குல்ல, சீமானுக்கு 36 லட்சம் வாக்குகள் தான் கிடைச்சிருக்கு. சீமானோட டபுளையும் தாண்டி 36னா 36 36 72 அதை தாண்டி 80 லட்சம் வாக்குகள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி மீண்டும் பிரைம் மினிஸ்டரா வரணும்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பாஜக வந்துட்டு வளர்ந்திருக்குது. தலைவர் உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகழ் தமிழக மக்கள்ல ஓங்கி இருக்குது. அதனாலதான் இவ்வளவு மக்கள் மத்தியில செல்வாக்கு, இவ்வளவு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதே போல அதிமுக வந்துட்டு அமைப்பு ரீதியில இன்னும் பலமா இருக்கக்கூடிய ஒரு கட்சி என்பதை திமுக உள்ளிட்ட எல்லா கட்சியுமே ஏத்துப்பாங்க. இன்றைய சூழ்நிலையில அதிமுக ஒரு பவர்ஃபுல் எதிர்கட்சி, அதுல சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட அதிமுகவும் 80 லட்சம் வாக்குகளை பிரதமர் மோடிக்காக பெற்றுக் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று சேர்ந்தாவே தமிழகத்துல அது மிகப்பெரிய பலம் பொருந்திய கூட்டணி. வேற யாரு இல்லாட்டியும் கூட திமுக இருக்கக்கூடிய இதே கூட்டணி, அது கூட வேற யாராச்சும் சேர்ந்தாலும் கூட ஒண்ணுமே பண்ண முடியாது. கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல பிஜேபி அதிமுக இந்த என்டிஏ தான் கண்டிப்பா ஆட்சிக்கு வரும், இதுல சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட இன்னும் சில கட்சிகள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வரத்தான் போகின்றன. ப்ராக்டிக்கலா பேசுவோம், டிரான்ஸ்பரண்டா பேசுவோம். நம்ம வந்துட்டு இது உள்ள வச்சு வெளில மறைச்சு பேச வேண்டாம். ஆப்வியஸா பேசினா கூட உங்களுக்கு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி வரும். விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி டிஎம்டிகே, அம்மையார் பிரேமலதா கண்டிப்பா ஏடிஎம்கே சைடு தான் வருவாங்க, அந்த கூட்டணிக்கு தான் வருவாங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்தா எவ்வளவு பலம் பொருந்திய கட்சி. இப்போ நீங்க அமைப்பு ரீதியா பார்த்தோம்னா திமுகவோட அதிமுக வந்துட்டு அதிகப்படியான தொண்டர்களை கொண்ட கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படியே வாங்க, திமுகவுக்கு அடுத்து அந்த சைட்ல இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சினா காங்கிரஸ். காங்கிரஸுக்கு தமிழகத்துல தொண்டர்கள் உண்டா? தொண்டர்களே கிடையாது. ஒரு 12-13 தலைவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இப்ப காங்கிரஸ் மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டின்னா இந்த ஏடிஎம்கே அலையன்ஸ்ல யார் இருக்கா? பிஜேபி. பிஜேபிக்கு டபுள் டிஜிட்ல வந்துட்டு வாக்குகள் இருக்கின்றன. அப்ப காங்கிரஸ் கூட கம்பேர் பண்ண முடியாது, பிஜேபி அந்த அளவுக்கு இருக்கு. அப்படியே அந்த சைடு பாருங்க, விசிகேன்னு ஒரு கட்சி இருக்கு. ஆனா இங்க பாமக பாருங்க, பாமக எவ்வளவு பலம் பொருந்திய கட்சி, இப்ப விசிகேவை கம்பேர் பண்ண முடியாது. அங்க வந்துட்டு கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் என்ன ஒண்ணுமே கிடையாது. ஆனா விஜயகாந்த் கட்சி தமிழகம் முழுவதும் எங்கேயுமே இருக்கிறாங்க விஜயகாந்த் கட்சி இந்த சைடு. ஸோ அந்த சைடு கம்யூனிஸ்டுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த சைடு வந்துட்டு விஜயகாந்த் கட்சி ரொம்ப பலம் பொருந்திய கட்சி. அங்க திருமாவளவன் கட்சியை கம்பேர் பண்ணும்போது இங்க அதிமுக சைடு பார்த்தோம்னா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி பலம் பொருந்திய கட்சி. அங்க கழுது தேஞ்சி கட்டரும்பான கதை மாதிரி காங்கிரஸ் வந்துட்டு இன்னைக்கு ரொம்ப தேஞ்சி தேஞ்சி கட்டரும்பு போல இருக்கு. இங்க பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த கட்சியாக அதிமுக கூட்டணியில் இருக்குது. அங்க திமுக, இங்க அதிமுக, திமுகவோட பலம் பொருந்திய கட்சி. அப்போ ஏற்கனவே இருந்த அலையன்ஸோட அடிப்படையில பார்த்தாவே இங்க பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி தான் பலம் பொருந்திய கூட்டணி. ஆனாலும் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் தலைமை வகிக்கக்கூடிய அதிமுகவோட பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் ஒத்த கருத்துடைய சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், அதிமுக கூட்டணியில இணையலான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே, நான் ஏதோ சாதாரண ஒரு பொலிட்டீஷியனா சொல்லலை, நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ப்ரொஃபஸர், நான் பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும். தமிழக பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியிலேயே இன்னைக்கு mkstalin தலைமையிலான திமுக ஆட்சி இருக்குல்ல, இதை விட ஒரு மோசமான ஆட்சி நடந்ததே இல்லை. ஏங்க 24 மணி நேரத்துல 10 கொலைகள் நடந்திருக்குங்க தமிழகத்துல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, மக்கள் படாத பாடு படுறாங்க. ஒரு சின்ன குழந்தையிலிருந்து வயசான பாட்டி வரைக்கும் அவங்கள பார்த்தோம்னா பாலியல் ரீதியா துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு பெண் குழந்தைய ஒருத்தன் அந்த மாதிரி தூக்கிட்டு போய் அந்த குழந்தைய துன்புறுத்தி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது, இன்னும் கண்டுபிடிக்கல. இவங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கூட கவனம் இல்லை. எந்த அளவுக்கு அந்த கோபாலபுர குடும்பத்துக்கு கவனம் இல்லாம போச்சுன்னா, ஸ்டாலின் நல்லா இருக்கிற வரைக்கும் பார்த்தோம்னா அவர் எப்ப பார்த்தாலும் photo set, election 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 அதே மூடில் இருக்கிறது, மக்கள் நலன் பத்தி யோசிக்கிறது இல்லை. இப்ப அந்த மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை, அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க. நமக்கே ஃபீலிங்கா இருக்கு. நானே என்னோட சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்கிறேன், முதலமைச்சர் mkstalin அவர்கள் விரைவில் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும், இறைவனை பிரார்த்திக்கிறேன். அவருக்கு வேணும்னா இறை நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இறை நம்பிக்கை இருக்கு. நாம வந்துட்டு அவருக்காக இறைவன்ட்டு ப்ரே பண்ணிக்கிறோம். ஆனா அவரோட ஒய்ஃப், அவங்க பையன் எல்லாம் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் பண்றேன்னு சொல்லிட்டு போய் புக் ரிலீஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறான். எல்லாத்துக்கும் மேல அந்த குடும்பத்தில் இப்போ தான் 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு துக்கம் நடந்திருக்குது. ஏன்னா இவங்க புக் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி நீங்களா புக் எழுதுனீங்க? என்னதான் எனக்கு அம்மையார் durgastalin மேல வந்துட்டு மரியாதை இருந்தா கூட புக் எழுதிருக்கீங்க, உங்களால புக் எழுத முடியுமா? அந்த குடும்பத்துல கருணாநிதி கெட்டவராக இருந்தா கூட கொஞ்சம் அறிவாளி, அவரை தவிர யாருக்காச்சும் அந்த அறிவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சமாவது நாட்டம் உண்டா? யாரையும் எழுதி கொடுக்க வச்சு எது எழுதி, ஆனா அதுல ஒரே ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவங்கெல்லாம் பெண் உரிமை பெண் உரிமைன்னு பேசுவாங்க. ஆனா mkstalin கல்யாணம் பண்ண புதுசுல அவரோட ஒய்ஃபு அம்மையார் துர்கா ஸ்டாலினை கன்னத்திலே அரைஞ்சிருக்காராம். யாரோ சொல்லல, அந்த புத்தகத்தை எழுதுனன்னு சொல்றாங்களா durgastalin, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, கல்யாணம் ஆன புதுசுல என் கன்னத்துல அரைஞ்சிட்டாரு அப்படின்னு. இவங்களா பெண் உரிமையை பத்தி பேசுறாங்க. இப்ப அவர் இவ்வளவு கஷ்டப்படும் போது அந்த குடும்பம் மொத்த மறுபடியும் பாருங்க, இந்த புகழுக்காக ஏதோ பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நாம என்ன செய்யறோம்? வரலாற்றுல இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியா நடக்குது, ஊழல் அவ்வளவு இருக்குது, ஊழல் எக்கச்சக்கமா பண்ணி ஜெயிலுக்கு போன ஒருத்தரை வெளில வந்த உடனே மந்திரி ஆக்குறாரு. சட்டம் ஒழுங்கு வந்துட்டு சந்தி சிரிக்குது, சீர்குலைஞ்சு போய் கிடக்குது. ஒரு காவலருக்கே பாதுகாப்பு இல்லை. ஒரு டிஎஸ்பி வந்துட்டு எனக்கு இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்றாங்க, அவரை காரை பிடுங்கி விட்டு அவர் வந்துட்டு ரோட்ல வந்துட்டு ஒரு டிஎஸ்பி நடந்து போக சொல்ற அளவுக்கு இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க.
யார் வந்துட்டு இங்க இவ்வளவு மோசமான விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாரோ அந்த டிஎஸ்பி வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணி விடுறாங்க. இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்த மாணவர்களுக்கு வந்துட்டு கல்வி கட்டணம் ரத்து செய்யப்படலை, கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே வந்துட்டு நிறைவேற்றதால நிறைய பேர் ஆசிரியர்கள் உள்ளிட்ட நிறைய பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மோசமா கிடக்குது. இந்த லாக்அப் டெத்து, கஸ்டாடியல் டெத் வந்துட்டு எக்கச்சக்கமா இருக்கு தமிழகத்துல. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை mkstalin தலைமையிலான திமுக அரசு நடத்திக்கிட்டு இருக்கு. இதை வீழ்த்தியே ஆகணும், அப்பதான் தமிழக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த ஒற்றை புள்ளியில இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீமானையும் கூப்பிடுறாரு, விஜயும் கூப்பிடுறாரு. இது எப்படின்னாங்க, 1975 ஜூன் மாசம் 25ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தி இந்தியாவில வந்துட்டு எமர்ஜென்சியை நெருக்கடி நிலையை வந்துட்டு அவங்க பிரகடனப்படுத்தினாங்க. நாட்டோட சுதந்திரமே பறிக்கப்பட்டது. அடுத்த 2 ஆண்டுகள் காட்டாட்சி நடத்தினாங்க. அவ்வளவு மோசமான ஆட்சி. இந்திய அரசியல் வரலாற்றுல மத்தியில் அந்த மாதிரி ஒரு மோசமான ஜனநாயக விரோத ஆட்சி நடந்ததில்லை. அப்ப என்ன செஞ்சாங்க, காங்கிரஸை தவிர முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாரும் தங்களோட கட்சியவே கழிச்சு விட்டு புதுசா ஜனதா பார்ட்டின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு இந்திரா காந்தி எதிர்த்து போட்டியிட்டு இந்திரா காந்தியை படுதோல்வி அடைய வச்சாங்க. அதே மாதிரி தான் தமிழகத்துல மோசமான ஆட்சியை mkstalin நடத்திட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல அவங்கவுங்களும் அவங்க கட்சியை கழிச்சு விட்டு வாங்க நம்ம ஒரு புது கட்சி ஆரம்பிச்சு திமுகவுக்கு எதிராக போராடுவோம் அப்படிலாம் யாரும் சொல்லல. நீங்க எல்லாருமே உங்க கட்சி பேர்லயே இருங்க, அட்லீஸ்ட் ஒரு கூட்டணியா இருந்து தமிழக அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய மோசமான ஆட்சி நடத்திட்டு வரக்கூடிய mkstalin தலைமையிலான தமிழர் விரோத, மக்கள் விரோத தீய சக்தி திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னு கூப்பிடுறாரு. நல்ல விஷயம் தானே. உண்மையாவே தமிழக மக்கள் மீது அக்கறை இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் திமுகவுக்கு எதிராக ஒன்று சேர வேண்டும். தமிழகத்துல யாரெல்லாம் தமிழர் நலன் விரும்புறேன்னு சொல்லிக்கிறீங்களோ நினைக்கிறீங்களோ மனசுல, அவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எதிராகவும் ஓட்டு போடணும்.
பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்திருக்கீங்க. அண்ணாமலை அவர்களும் பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சொன்னதான் நாங்கள் கடைபிடிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக தரப்புல தங்களுடைய தலைமையில தான் கூட்டணி அமையும், தனித்துவமாக ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன?
இந்த 2025 ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதியே எறும்பு மனிதர் உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு சென்னைக்கு வந்து அண்ணன் இபிஎஸ் அவர்களையும் தலைவர் அண்ணாமலை அவர்களையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு நடுநாயகமா உட்கார்ந்து கிளியரா சொல்லிட்டார். அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றிணைந்து இருக்கிறதே இந்த கூட்டணிக்கு பேரு தேசிய ஜனநாயக கூட்டணி. டெல்லியில அகில இந்திய அளவுல எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியோ அதே பேர் தான் தமிழகத்திலையும். ஒட்டு மொத்தமா டெல்லியில நாடு முழுவதும் இந்த கூட்டணிக்கு தலைமை பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் தமிழகத்துல இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், எம்பி எலெக்ஷன் இல்ல. எம்பி எலெக்ஷன் வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தான் தலைமை. இது எம்எல்ஏ எலெக்ஷன், தமிழகத்தோட முதலமைச்சர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன். இந்த தமிழகத்துல இந்த கூட்டணிக்கு யாரு தலைமை அப்படின்னா அதிமுக தான். அதிமுகவோட இன்னைக்கு பொதுச் செயலாளரா தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அண்ணன் இபிஎஸ் தான். இபிஎஸ் தலைமையில தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை வந்துட்டு சந்திக்கும், மக்களை சந்திச்சு தேர்தலை சந்திச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷம். இப்ப இங்க இவர் தான் தலைமை வகிப்பார், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிப்பார்னா இப்ப ஆட்டோமேட்டிக்கா யாரு சிஎம்? இபிஎஸ் தான் சிஎம். இத எங்க தலைவர் வந்துட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களே சொல்லிட்டார். அத எங்க இப்ப தமிழகத்தோட பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் கிளியரா சொல்லிட்டாங்க. எங்க கட்சியில எல்லாருமே சொல்றாங்க, தலைவர் அண்ணாமலை அவர்களும் சொல்லிட்டாங்க, இதுல எந்த குழப்பமும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, இதுல எந்த குழப்பமும் இல்லை, நாங்கள் ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து இருக்கிறோம். எது அந்த ஒற்றை புள்ளி? தமிழர் விரோத, மக்கள் விரோத தீய சக்தி திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும், அந்த ஒற்றை புள்ளியில நாங்க ஒன்று சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டார். அவரே இதுல எந்த குழப்பமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவரும் கிளியரா மறுபடியும் சொல்லியிருக்காரு, எங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கண்டிப்பா இபிஎஸ் தான் சிஎம்னு சொல்லிட்டாரு, இதுல என்ன மாற்று கருத்து அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அதே எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு ஆல் இந்தியா பார்ட்டியை சார்ந்தவங்க, எங்களோட அகில இந்திய ஹைகமாண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் எங்களுக்கு வேதவாக்கு. இதைத்தான் எங்கள் அன்பு அண்ணன் டாக்டர் எல் முருகன் மத்திய அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான் எங்களுக்கு வேதவாக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த ஆட்சியை பொறுத்தளவு அடுத்தது வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்புறம் அதிமுக வந்துட்டு தனி பெரும்பான்மையில் இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஆட்சி அமைக்கிட்ட ஒன்றும் தவறு கிடையாது. ஒருவேளை தனி பெரும்பான்மை இல்லை, அதிமுக பிஜேபி இந்த என்டிஏ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்க முடியும்னா அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்பாங்க. இதை முடிவெடுக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சியோட அகில இந்திய தலைவர்கள், அதிமுகவோட தமிழக தலைவர்கள், இவங்க ஒன்று கூடி தேர்தலுக்கு அப்புறம் முடிவெடுப்பாங்க. இதுல எந்த குழப்பமும் இல்லை. நாங்க கிளியரா இருக்கிறோம். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் தலைவர்களும் ரொம்ப கிளியரா இருக்கிறோம். நம்ம கூட்டணி தான் தேர்தலில் வெல்ல வேண்டும், இந்த தீய சக்தி திமுக படு தோல்வி அடைய வேண்டும், திமுகவும் அது சார்பில் கூட்டணியில போட்டியிடக்கூடிய அத்தனை பேரும் டெபாசிட் இழக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்துக்காக நாங்க ஒன்றிணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல எந்த குழப்பமும் இல்லை. அதனால தான் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இப்போ வந்துட்டு ஒரு பயணம் மேற்கொண்டு இருக்கிறார்ல, ஒவ்வொரு ஊரா போறாருல, அங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெருமளவில் பங்கு கொண்டு வருகிறார்கள். இதை நாங்க மட்டும் சொல்லல, அண்ணன் இபிஎஸ் அவர்களே சொல்லியிருக்கிறார். இப்ப எங்களோட ஒற்றுமை கிரவுண்ட் லெவல்ல இருக்குங்க. இப்ப நாங்க பூத்து வலிமைப்படுத்தும் பயணம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்க ஏற்கனவே முதல் கட்டமா 18 தொகுதிகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம், சட்டமன்ற தொகுதிகளுக்கு. நான் அருப்புக்கோட்டை கூட போனேன். அங்க அதிமுகவை சார்ந்த ஆர் வரதராஜன் அப்படி சொல்லி ஒரு எக்ஸ்எம்எல்ஏவை சந்திச்சேன். அங்க ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு இளைஞர், அவரும் அதிமுக இருக்கிற அவரெல்லாம் சந்திச்சேன். அவங்கள்ட்ட கேட்கும்போது கிளியரா சொல்றாங்க, சார் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை நாங்க மனப்பூர்வமா வரவேற்கிறோம். கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்களே, நிர்வாகிகளையும் தாண்டி கீழே தொண்டர்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்கன்னு அவங்களே சொன்னாங்க. அதே போல எங்க கட்சியிலையும் தொண்டர்கள் எல்லாருமே என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை அப்படியே வேதவாக்கா எடுத்துக்கிட்டு வந்துட்டு செயல்படக்கூடிய, சிறப்பாக செயல்படக்கூடிய தொண்டர்கள். நாங்களும் சந்தோஷமா தான் இருக்கோம். அப்ப கேடர்ஸும் ரொம்ப ஒற்றுமையோடு இணைந்து செயல்படுது, லீடர்ஸும் ஒற்றுமையா இருந்து செயல்படுறாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இந்த கூட்டணி நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, மாபெரும் வெற்றி கூட்டணியா தான் வரப்போகுது. இது திமுகவுக்கும் அந்த திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் ஒரு சம்மட்டி அடியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கத்தான் போகுது.
சார், பாஜக கூட்டணிக்கு ஒருபோதும் நாங்கள் வந்துட்டு வரமாட்டோம், இது வந்துட்டு குரான் மீது சத்தியம்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல இருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
இவங்க தான் மதசார்பற்ற ஆட்களா? தமிழக மக்கள், குறிப்பா இளைஞர்கள் நன்கு யோசித்து பார்க்க வேண்டும். என்ன அது குரான் மீது ஆணையா? நீங்க தான் மதசார்பற்ற ஆள் இல்ல, என்ன செஞ்சிருக்கணும் நீங்க? நாங்க குரானுக்கு எதிரானவர்கள் இல்ல, குரானை வந்துட்டு புனிதமா போட்டிருக்கிறோம், மதிக்கிறோம். நானும் குரானை படிக்கிறவன். எங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியை சார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு வீர thirunaavukarasu பத்தி நல்லா தெரியும். எத்தனை இஸ்லாமியர்கள் கூட நான் நல்லா பழகிறேன், எங்க கட்சியை பத்தி எடுத்து சொல்றேன், அவங்களும் அதை ஏத்துக்கிறாங்க. நாங்க குரானை வந்துட்டு வேதம் மதிக்கிறோம். நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? குரான் மீது சத்தியம் பண்ணி சொல்றேன், பைபிள் மீது சத்தியம் பண்ணி சொல்றேன், பகவத்கீதை மேல நான் வந்துட்டு சத்தியம் பண்ணி சொல்றேன். அப்படி பெருவாரியா இந்த மூன்று மதங்கள் தான் இருக்கின்றன. மூன்று மத புனித நூல்கள் மீதும் சத்தியம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நான் புரிஞ்சுக்க முடியுது, உண்மையான மத சார்பற்ற ஆட்கள் என்ன. இல்லைன்னா பொதுவா நான் சத்தியம் பண்றேன்னு சொல்லுவோம், நாங்க சத்தியம் பண்ணி சொல்றேங்க அப்படி சொல்லிருக்கலாம், அதுவே போதும். அது என்ன குர்ஆன் மட்டும் இல்லைங்க, எந்த மதமும் வேண்டாங்க, நாம் எல்லாம் தமிழர்கள்ல. என்ன சொல்லியிருக்கணும்? நான் திருக்குறள் மீது சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன்னு சொல்லியிருந்தா போதும் இல்ல. இவங்களுக்கு என்ன தெரியுமா எண்ணம்? இந்த ஆதவ அர்ஜுனா எல்லாம் விஜய் வந்துட்டு உண்மையான பேர் என்ன, அவரே சைன் போடுறாரு. நம்ம இல்லாத என்னைக்கும் இட்டுக்கிட்டு சொல்ல மாட்டோம். ஆனா மத்தவெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்கிறதுக்காக உண்மையை மறைச்சி பாதி உண்மையை சொல்ல மாட்டோம். அதுக்கு பயப்பட மாட்டான் பாரதிய ஜனதா கட்சிக்காரன். அவர் எப்போதும் என்ன எழுதுறாரு? ஜோசப் விஜய்னு எழுதுறாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு? கிறிஸ்டின்ஸ் ஓட்டு எல்லாம் நமக்கு வந்துரும். அடுத்தது என்ன செய்யறாரு? குர்ஆன் மீது ஆணையாக சொல்கிறேன் அப்படி சொன்னா என்னாகும்? தமிழகத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம் ஓட்டு எல்லாம் நமக்கு வந்துடும். அப்ப இந்த இந்து தான் கொஞ்சம் கூட மத உணர்வு இல்லாம மக்கு போல இருக்கிறானே. அவன் சாதியா பிரிஞ்சு கிடக்குறான், அவன் மொழியால பிரிஞ்சு கிடக்குறான், அவன் வந்துட்டு கட்சியால பிரிஞ்சு கிடக்குறான். எப்படி அவன் நமக்கு தான் ஓட்டு போடுவான்? அவனுக்கு இந்த இந்துங்கிற உணர்வை இவனாச்சும் ஊட்டுனானா ஐயோ மதவாதம் அப்படி சொல்லி அவனை பயமுறுத்தி நம்ம சைடு இழுத்தரலாம். இப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த மக்கு பயல்களா இருக்கக்கூடிய இந்துக்களும் நமக்கு ஓட்டு போட்டுருவான். நம்ம கவர வேண்டியதே இஸ்லாமிய ஓட்டுகள், அடுத்ததா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகள், இந்து ஓட்டு தானா வந்துரும் அப்படின்னு திட்டமிட்டு சூழ்ச்சியின் அடிப்படையில் இந்த மாதிரி பேசுறாங்க அவங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். மத சார்பற்ற ஆளா இருந்தா மதத்தை பத்தி பேசாத, இல்லை எல்லா மதத்தை பத்தியும் நீ பேசு, சமமா மரியாதை கொடு. பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுக்கு. இன்னும் சொல்ல போனா மத சார்பற்ற தன்மை என்பது எந்த மதத்தையும் கண்டுக்காம இருக்கிறது இல்லைங்க, எல்லா மதத்தையும் சமமா மதிக்கிறது, அதுதான் மத சார்பற்ற தன்மை. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க திட்டமிட்டு ஓட் பேங்குக்காக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் குறி வச்சு இந்த மாதிரிலாம் சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது இளைஞர்கள், நீங்க விஜய்க்கு ரசிகரா இருந்துட்டு போங்க. விஜய் நடிச்ச சில படம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லா படமும் பிடிக்காது, முக்கியமான சில படம் இருக்கும். நல்லா நடிச்சிருந்தா நம்மளும் என்ஜாய் பண்ண போறோம். அது ஒரு படத்தை ரசிக்கிறதுங்கிறது வேறங்க. ஆனா அந்த அவரு தான் ஆகச்சிறந்த தலைவர்னு தேர்ந்தெடுக்கிறது நம்மளை பத்தி நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னடா சினிமாக்காரங்க ஒண்ணுமே தெரியாம எப்படி இருக்கிறாங்க, தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி போறோம்னு நினைக்க மாட்டாங்களா? அதனால விஜயை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. விஜயும் மதசார்பற்ற தன்மைன்னு சொல்லிக்கிட்டு இந்துக்களை மட்டுமே கிள்ளுக்கரையா பார்த்துக்கிட்டு இருக்காரு, கண்டுக்காம இருந்துகிட்டு இருக்காரு, அவமரியாதை பண்ணிட்டு இருக்காரு. இதை ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. கூட்டணிக்கு நாங்க ஏன் வரணும்னு சொல்றோம் அப்படின்னா, உங்க கொள்கை நல்ல கொள்கைங்கிறதுக்காக இல்லை, ஆளாளுக்கு ஒரு கொள்கை உண்டு. ஆனா இன்னைக்கு இந்த கொள்கை கோட்பாடு, இந்த சித்தாந்தம், இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. இந்த தீய சக்தி திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டால் தான் தமிழர்களும் தமிழ்நாடும் நம்ம தமிழும் நல்லா இருக்கும். இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இந்த 5 வருஷ ஆட்சியே பொறுக்க முடியல, அவ்வளவு மோசமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த ஒரு மாபெரும் தீமையை எதிர்த்து போராடணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனா, கருத்து வேறுபாடை வந்துட்டு கண்டுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒன்னா வரணும்னு சொல்றோம். ஆனா இவங்க திரும்ப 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 அது இல்லாம வேற மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பாஜக கூட கூட்டணி சேர மாட்டோம். எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் மாதிரியே விஜயையும் ஃபீல்டில் இறக்கி விட்டது திமுக தான் சொல்லி எனக்கு ஆரம்பத்துலேருந்து டவுட் வந்துட்டு இருக்கு. அது நாளடைவில் தான் எல்லாம் தெரிய வரும்.